உட்கார்ந்தே மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லனாலும் சொல்லலாமே, உட்கார்ந்தே சொல்லனாலும் நீங்க நீங்க நல்லா ஹெல்த்தியா தான் இருக்கிறீங்க.
இல்லை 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 இல்லை,
இருந்தாலும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
நம்மளை ஒரு வழியாக ஆகிறது முடிவு பண்ணிருக்கோம். பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் வைத்த அந்த கோரிக்கையின் பிற்பகுதி நிச்சயமாக கவனிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் அன்பழகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கொள்ளிடம் ஆற்றில் கல்லணை முதல் அணைக்கரை கீழணை வரையில் சுமார் நூறு கிலோமீட்டர் அளவில் ஒரு தடுப்பணை கூட இதுவரை இல்லை. இருபதுக்கு மேற்பட்ட குடிநீர் திட்டங்களும் நாற்பதாயிரம் ஏக்கருக்கு மேல் விவசாய நிலமும் செய்து கொண்டிருக்கிறார்கள். நிலத்தடி நீர் ஆதாரத்தையும் குடிநீர் ஆதாரத்தையும் பெருக்குவதற்காக ஆண்டு முழுவதும் விவசாயிகள் விவசாயம் பண்ணுவதற்கான வழிவகையில் மூன்று அணைக்கட்டு கட்ட வேண்டும். இல்லை என்றால் ஒரு அணைக்கட்டாவது கட்டித் தருவதற்கு நம்முடைய அமைச்சர் அவர்கள் திருப்புறம்பியம் குடிதாங்கி ஊராட்சியில் ஒரு அணையாவது கட்டுவார்கள் என்பதை தங்கள் வாயிலாகவும் நம்முடைய போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களும் ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ கண்ணன் அவர்களும் பிரபாகரன் எம்எல்ஏ அவர்களும் இணைந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்கள் அதை செய்து தருவார் என்பதை தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்
பேரவைத் தலைவர்களே, இவரே கேள்வி கேட்டால் போதும், அதுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் அவர் கொண்டு வர கேள்வியை வந்து சொன்னார். கேள்வி மாண்பு உறுப்பினர் கேட்டது பெரியார் பாசனம், இவர் கேட்பது காவேரி பாசனம். இதுக்கும் அதுக்கும் வெகு தூரம். ஒன்றை இந்த மன்றத்தில் தெரிவித்து விடுகிறேன். ஒரு உறுப்பினர் ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதிலை எப்படி தயார் பண்ண வேண்டும் என்றால், சப்போஸ் அவர் நம்முடைய இங்கே கேள்வி கேட்டார் நண்பர்
செந்தில்நாதன்.
செந்தில்நாதன், இந்த செந்தில்நாதன் வேறு எந்தெந்த கேள்விகளை கேட்டிருக்கிறார் என்பதையெல்லாம் கலெக்ட் பண்ணி அதுக்குரிய பதிலையெல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு வருவோம். அப்போதான் அங்கே மிஞ்சி போக முடியாது. அவர் மிஞ்சி மிஞ்சி பண்ண மிஞ்சி மிஞ்சி போனால் அதுக்குள்ளே தான் கேட்கணும். பத்து கேள்வி கேட்டிருப்பா, அதுக்கு பதில் சொல்லணும். அது அது மாதிரி அது வரையும் தான் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு வருவோம். அது காவேரிக்கு பின்னால் இந்த பக்கம் கட்டர் பண்ண முடியாது. அதனால் இவ்வளவு அக்கறை இருக்கிற ஒரு தனி கேள்வி போட்டிருக்கணும். யூஸ்வலாக என்ன செய்வாங்க, நாங்கள் இருந்த காலத்தில் இந்த மாதிரி அவுட் ஆஃப் the question கேட்டால் தனி கேள்வி போடவும் அப்படின்னு சொல்லி உட்காந்துருவாங்க. அது எங்கள் சாதிக்கு பட்சம் அது சொல்லிட்டு அப்பட்டு உட்காந்துருவார். ஆகையினால அன்பருடைய அன்பழகனுக்கு நான் ஒரு இவ்வளவு கேட்டதால ஒரு எப்படியும் ஒரு ஒரு அணையாவது கட்டித்தரேன். ஆனால் நீங்கள் இது அணை கேட்குறப்போ ஊரில் இருந்திருக்கணும், ஜப்பான் போயிருக்கக்கூடாது.
இந்த சபையில எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை என்னன்னா, உங்க நீண்ட நெடிய நீர்வளத்துறை அனுபவம், உங்க ஞாபக சக்தி, அதனால நல்ல பதில் கிடைக்குங்கிற நம்பி இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, கூடுமான வரையில் ஒரு கேள்விக்கு நான் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ப்ரிப்பேர் பண்ணி ஒத்திகை பார்த்து தான் வருவேன் இப்போவும். அதனால் எனக்கு அதில் நான் இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கும் போது நான் சொல்கிறது தப்பாந்துடக்கூடாது என்ற பயமும் எனக்கு உண்டு.
விநாயகன் இருநூற்றி இருபத்தி இருநூற்றி ரெண்டு மாண்புமிகு உறுப்பினர் திரு டி கே அமுல் கந்தசாமி, மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தங்கள் அனுமதியோடு ஒரு நல்ல செய்தியை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சுதந்திர போராட்டத்திற்கு வித்திட்டவர்களிலே கொங்கு நாட்டிலே முக்கியமானவர் தீரன் சின்னமலை அவர்கள். அவர் பிறந்த நாள் இன்றைய நாள். இவர் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தின் பக்கத்தில் மேலப்பாளையத்திலே பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் தீர்த்தகிரி சர்க்கரை மன்றாடையர் என்பதுதான் அவருடைய இயற்பெயர். இளம் வயதிலேயே வாழ்வீச்சு, வில்வித்தை, சிலம்பாட்டம் போன்ற போர்க்கலைகளை திறம்பட கற்று தெரிந்தவர். மைசூர் அரசர்கள் கொங்கு நாட்டிலே வரி வசூல் செய்ய வேண்டும் என்ற பொழுது முதல் முதலாக அதை தடுத்து நிறுத்திய ஒரு மாபெரும் வீரர் நம்முடைய தீரன் சின்னமலை அவர்கள். பின்பு திப்பு சுல்தானோடு இணைந்து ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி எதிர்த்து போராட்டத்திலே முதன்மையாக இருந்தவர். ஸ்ரீரங்கப்பட்டத்திலே நடந்த போராட்டத்திலே ஆங்கிலேயரை தோற்கடித்து அதற்கு பின்னால் ஓடாநிலைக்கு அவர்கள் திரும்பி வந்தார்கள். கட்டபொம்மன் மற்றும் திப்பு சுல்தானுக்கு மறைவுக்கு பின்னால் இந்த சுதந்திர போராட்டத்தை கொங்கு மண்டலத்திலே எடுத்து நடத்தியதில் அவருக்கு பெரும் பங்கு உண்டு. அப்படிப்பட்டவர் ஓடாநிலை, அரசனர் ஆகிய இடங்களிலே கொரில்லா போர் என்கிற தந்திரத்தை முதல் முதலாக கற்றுத்தந்தவரே நம்முடைய தீரன் சின்னமலை அவர்கள்தான். இவருடைய நேரடி போரில் வெற்றி பெற்ற முடியாத ஆங்கிலேயர்கள் சூழ்ச்சியாக அவரை கைது செய்து அவரால் உருவாக்கப்பட்ட சங்ககிரி கோட்டையிலே அவரை அடைத்து வைத்தார்கள். எனவே அவருடைய நினைவை போற்றுகிற வகையில் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே திருச்சிராப்பள்ளி, ஈரோடு மற்றும் ஓடாநிலையிலே சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டை ஆண்ட அருமை அண்ணன் முதலமைச்சராக இருந்த அண்ணன் கலைஞர் அவர்கள் நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அன்று கிண்டியிலே அவருக்காக சிலை அமைத்தவரும் அருமையண்ணன் கலைஞர் அவர்கள்தான். மைய அரசிலே அப்பொழுது பங்கு பெற்ற பொழுது அவருக்கு தபால் தலை வெளியிட வேண்டும் என்று சொன்னவரும் அண்ணன் கலைஞர் அவர்கள்தான். எனவே அப்படிப்பட்ட சுதந்திர போராட்ட வீரராக இருந்து அதற்கு வித்திட்டவருக்கு இன்றைக்கு பிறந்த நாள் என்கிற காரணத்தினால் சட்டப்பேரவை உறுப்பினர் மாண்பு அமைச்சரின் சார்பாக அவருக்கு வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய அமுல் கந்தசாமி அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். வால்பாறை தொகுதி ஆனைமலையில் மூன்று அறைகள் கொண்ட ஆய்வு மாளிகை நெடுஞ்சாலைத்துறை பராமரிக்கப்பட்டு நல்ல நிலையிலே இப்பொழுது இருக்கிறது. மேலும் இந்த ஆண்டு பொள்ளாச்சியில் வால்பாறை சாலையிலே அட்டக்கட்டை மலைக்கு பகுதியில் இரண்டு அறைகள் கொண்ட ஆய்வு மாளிகை ஏற்கனவே இருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய அனுமதியோடு இப்பொழுது ஆய்வு மாளிகையை கட்டுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆலோசனை பெற்று பரிசீலிக்கப்பட உள்ளோம்.
மாண்புமிகு உறுப்பினர் அமுல் கந்தசாமி இருக்கையில் இல்லை. மாண்புமிகு உறுப்பினர் உடுமலை ராதாகிருஷ்ணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வால்பாறை சட்டமன்ற தொகுதி ஆனைமலையிலே, ஆனைமலை என்பது அருள்மிகு மாசாணியம்மன் கோவில் மிகச்சிறந்த கோயிலாக இருக்கின்ற பகுதி. அந்த வரலாற்று சிறப்பு மிக்க கோவிலுக்கு வருடம் ஒரு முறை குண்டம் திருவிழா நடைபெறும். அந்த திருவிழாவிலே மிக முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் கலந்து கொள்வார்கள். லட்சக்கணக்கிலே மக்கள் வருவார்கள். அதை கருத்திலே கொண்டு ஆனைமலையிலேயே பத்து அறைகள் கொண்ட ஆய்வு மாளிகை அரசு கட்ட முன்வருமா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஆனைமலைக்கு போகிற வழியில் தான் பொள்ளாச்சி இருக்கிறது. அதனால தான் இந்த நிதியாண்டிலே இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு நிதியாண்டிலே மாண்பு முதலமைச்சரோட அனுமதி தந்து பொள்ளாச்சியில் ரெண்டு கோடி மதிப்பீட்டில் கூடுதலாக ஆய்வு மாலை கட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அது இந்த ஆண்டே அது கட்டப்படும். நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர் குறிப்பிடுவது வருங்காலங்களில் நிதிநிலைக்கு ஏற்ப அதை பற்றி ஆய்வு செய்யலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜோசப் சாமுவேல்.